ஹலோ ஆல், இன்றைக்கி javvarisivathal பார்க்கலாம். ஜவ்வரிசியை ஓவர் நைட் ஊற வைங்க. ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்து ஜவ்வரிசியை வேக வைக்கலாம். தண்ணி பத்தலைன்னா சுடு தண்ணியை மிக்ஸ் பண்ணி குக் பண்ணுங்கள். நல்லா மேஷி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 5 பச்சை மிளகாயை அரைச்சி சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் 1.5 டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சீரகம் 1 டீஸ்பூன், கொத்தமல்லி ஒரு கொத்து, கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பிளாஸ்டிக் ஷீட் இல்லைனா காட்டன் கிளாத்தில் ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா காய வைங்க.
மழை அடிக்கும் ஓஞ்சிரிப்பில் செடி முளைக்கும்.
காஞ்ச வத்தலை பொரிச்சு எடுத்தால் கிறிஸ்பியான javvarisivathal ரெடி.
நாள் வரைக்கும்
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு காமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க.